இக்காணொலியை காணக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய தினம் காணொலியில் 3 வார்த்தைகள் மூலமாக எப்படி 30 நன்மைகளை பெற முடியும் என்பதை நாம் பார்த்திருந்தோம். அக்காணொலியை காணாதவர்கள், தெரியாதவர்கள் அக்காணொலியை இன்ஷா அல்லாஹ் பார்த்துவிடுங்கள். இந்த காணொலியில் 3 எழுத்துக்கள் மூலமாக, நேற்றைய தினம் 3 வார்த்தைகள் மூலமாக எப்படி 30 நன்மைகள் பெற முடியும் என்பதை நாம் பார்த்தோம். இன்று அதை விட ஒரு படி மேலாக போய் 3 எழுத்துக்கள் மூலமாக எப்படி 30 நன்மைகளை பெற முடியும் என்பதை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய காணொலியில் பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது ஒரு ஹதீஸில், மன் கரஅ ஹர்ஃபன் மின் கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய குர்ஆனில் இருந்து யார் ஒருவர் ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ, ஃபலஹு பிஹி ஹசனா, அவருக்குன்னு நன்மை நிச்சயமாக இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெள்ளந்தெளிவாக கூறிவிட்டார்கள். அதை தொடர்ந்து இன்னும் கூறுகிறார்கள் என்னவென்றால், வல் ஹசனத்து, அதாவது நன்மை இருக்கிறது, அந்த நன்மை எப்படி இருக்கும் என்பதாக அந்த நன்மையை பற்றி விவரிக்கும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வல் ஹசனத்து, அந்த நன்மை என்பது பி அஷரி அம்சாலிஹா, 10 மடங்கும் இருக்கும் என்பதாக கூறினார்கள். அந்த நன்மை என்பது 10 மடங்கு இருக்கும் என்பதாக கூறியுள்ளார்கள். அதை தொடர்ந்து இன்னும் கூறுகிறார்கள் என்னவென்றால், லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபன், அலிஃப் லாம் மீம் என்கிற முதல் அந்த ஆயத்து இருக்கு இல்லையா, அந்த முதல் ஆயத்தை மொத்தமாக நான் ஹர்ஃபு ஒரு எழுத்து என்பதாக கூறவில்லை. வலாக்கின் மாறாக அலிஃபுன் ஹர்ஃபுன், அலிஃப் என்பது ஒரு ஹர்ஃபு, வ லாமுன் ஹர்ஃபுன், ஒரு லாம் என்பது ஒரு எழுத்து, வ மீமுன் ஹர்ஃபுன், ஒரு மீம் என்பது ஒரு எழுத்து. ஆக ஒரு அலிஃப் மூலமாக 10 நன்மை கிடைக்கிறது, ஒரு லாம் மூலமாக 10 நன்மை கிடைக்கிறது, ஒரு மீம் மூலமாக 10 நன்மை கிடைக்கிறது. இப்படியே குர்ஆன் நெடுகிலும் எக்கச்சக்கமான எழுத்துக்களாக நிறைந்த குர்ஆன் ஆயத்துகள் நமக்கு இருக்கிறது. அப்ப ஒரு குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை ஓதினால் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் அதில் 10 நன்மையாவது இருக்கும். அப்ப அந்த 10 நன்மையாவது நாம் பெறக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும். குர்ஆனை ஓத தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, சாதாரண இந்த சிறு வார்த்தை அலிஃப் லாம் மீம் என்கிற அந்த ஒரு வார்த்தை மூலமாகவே 30 நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் குர்ஆனை தொடர்ந்து ஓதுவது மூலமாக நமக்கு எந்த அளவு மடங்கு நன்மை கிடைக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆனை ஓத தெரியாதவர்களிடம் இந்த வார்த்தையை நாம் கூறி நீங்கள் சொல்லுங்கள் என்றால் கூட நிச்சயமாக அவர்களால் சொல்ல முடியும். அலிஃப் லாம் மீம் என்று சொல்வது மூலமாக 30 நன்மை கிடைக்கிறது என்பதாக தெரிந்தால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் இந்த ஒரு வார்த்தையவே சொல்ல துவங்கி விடுவார்கள். அந்த அளவுக்கு நன்மையை அல்லாஹ் தஆலா கொட்டி வைத்திருக்கின்றான். ஆனால் அதனை தொடர்ந்து செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் இல்லை என்பதுதான் வருத்தத்திற்குண்டான விஷயமாக இருக்கிறது. ஆக குர்ஆனை ஓத பார்த்து ஓத தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இது போல சின்ன சின்ன வார்த்தைகளையாவது மனனம் செய்து வைத்து அந்த வார்த்தைகளையாவது தொடர்ந்து ஓதி அதற்கான நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.